கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். ஒருத்தர் ஒருத்தர் ஒப்பிட்டு பார்க்கறது, மதிக்கிறது, அப்படி தானே. ஏற்றத்தாழ்வுகள் ஏன்? மனிதன் தனித்தனி தான். தனித்தனின்றது அழகு, ஏற்றத்தாழ்வுக்கு இல்லை. மனிதன் தனித்தனி, அது அழகு, ஏற்றத்தாழ்வுக்கு இல்லை. மனித மூளை செயல்படுற விதமும் தனித்தனியாக தான் இருக்கும், அதுவும் ஏற்றத்தாழ்வுக்கு இல்லை. ஆனால் சிந்திக்க தெரிந்தவன் ஒருத்தன் ஒருத்தன் ஏமாற்ற தெரிஞ்சவன் ஒருத்தன் ஆயிட்டான், கற்றுனே வரான். யாரோ ஒருத்தர் கற்றுக் கொடுத்ததை நீங்கள் அந்த ஃபார்முலாவை ஃபாலோ பண்ணவே அடுத்துக்குள்ளே முட்டாளாக்கிடலாம், ஈஸி. சில ஃபார்முலா, சில மேக்ஸு, சில கணக்கெல்லாம் நாங்கள் தெரிஞ்சு வச்சுக்கினேன். உதாரணத்துக்கு எப்போ மழை வரும், எந்த மாதம் மழை வரும் அப்படின்னு ஒருத்தர் தெரிஞ்சினாருன்னா இன்னொருத்தருக்கு என்ன பண்ணலாம்? அதை கடவுள்கிட்டேருந்து நான் கண்டுபிடிச்சேன்ற மாதிரி சொல்லலாம், ஏமாற்றலாம், நான் பெரிய ஆளுன்னு சொல்லிடலாம். இப்போ உதவுறவர் ஒரு பக்கம் இருக்கிறாருன்னா ஏமாத்துறவர் ஒரு பக்கம் இருக்கிறாரு, இல்லை தன்னை உயர்வாக பார்த்துக்கிறவர் ஒரு பக்கம் இருக்கிறாரு. பல விதமாக இருக்கிறான் மனுஷன். அப்போது நாமளும் என்ன ஆகிடுவோம் அப்படின்னா ஏற்றத்தாழ்வுகளை ஒத்துக்கிற மனநிலைக்கு மாறிடுவோம். உண்மையிலே இருக்கவும் செய்யுது. மாறுபட்டவங்கன்னு சொல்லாமல், ஏற்றத்தாழ்வுன்னு சொல்லாமல் வித்தியாசப்படுகிறது, மாற்றப்படுகிறது, ஆளுக்கால் வேறுபடுகிறதுன்னு சொல்லலாம். இந்த வேறுபாட்டில் உயர்வு தாழ்வாக நம்ம தான் நினச்சிக்கிறோம். உண்மை அப்படி இல்லை. டயர் இல்லாமல் கார் ஓடாது. டயர் இல்லாமல் ஓடணுன்னா அது தண்டவாளத்தில் ஓடணும். டயர் ஒன்றும் மட்டமானது இல்லை, டயரும் விசேஷம்தான், பஞ்சர் ஆனால் தெரியும். அது வரைக்கும் என்ன இல்லை, அது மேலே அக்கறை இல்லை. ஸ்டேரிங் தான் காரில் விசேஷமாக இருந்துன்னு சொல்ல முடியாது, காரோட பல பாகம் மாதிரி. ஆனால் மனிதன் காரோட பாகம் மாதிரி கிடையாது. அப்படி நீங்கள் ஒம்பவுமே பற்றக்கூடாது. இப்போ கடவுள்னு ஒன்று சொல்லி தலையில் பொந்தூர், தோலில் பொந்தூர், இடுப்புற பொந்தூர், காலில் பொந்தூர்னு சொல்லி மாறுபாடு உள்ளவர்கள் அப்படின்னு சொல்லி பிறப்பால் இருக்குதுன்னு வர சொல்கிறாங்க. ஒத்துக்குந்து நீங்கள் அது இல்லைன்னா அதை விட்டுட்டு வேறு வேலை பார்க்கலாம், அதை பற்றி யோசிக்கவே வேணாம். நான் எந்த மாதிரி சிந்திக்கணும் அப்படி தான் நான் இந்த உலகத்தில் வாழ்கிறேன். அப்போ நான் என்ன பண்ணணும்? சரியாக சிந்திக்க கற்றுக்கணும். நான் என்ன பண்ணணும்? சரியாக சிந்திக்க கற்றுக்கணும். என்னை வளமாக வச்சுக்கணும், நான் கொண்டாட்டமாக இருக்கணும், அவர் கொஞ்சம் பிரில்லியண்ட்டாக இருக்கார், அவரோட நல்லா சிந்திக்க தெரியுது, அவ்வளோதான் அவருன்னு தான் தெரிஞ்சுக்கணும். எவ்வளோ சிந்திக்க தெரிஞ்சாலும் ஒரு நாள் என்ன ஆகிடுவார்? இந்த உலகத்தை விட்டு போயிடுவார். யாருன்னா இங்கேயே நிலையாக இருப்பாங்களா, பயங்கர அறிவாளி அவர், அதனால் 500 வருஷங்கிறாரு சொல்ல முடியுமா என்ன? சரி, பயங்கர பலசாலி அவர் 8 அடின்னு சொல்ல முடியுமா?
அதுவும் சொல்ல முடியாது. குறிப்பிட்ட எல்லைக்கு மேலே மனிதன் வளர முடியல, குறிப்பிட்ட எல்லைக்கு மேலே தாழ்ந்தும் போயிட முடியாது. எல்லாருக்கும் ரெண்டு கண் இருக்கும், காது இருக்கும், மூக்கு இருக்கும், இதெல்லாம் வேறுபாடு இருக்கும். சில பேருக்கு வாய் நல்லா இருக்கும், பல்லு நல்லா இருக்கும், சில பேருக்கு கண்ணு நல்லா இருக்கும், அவயங்கள் மாறி இருக்கும். இது ஏற்றத்தாழ்வுகளாக இல்லாமல் வேறுபாடுகளாக மாற்றிக்கலாம். ஏற்றத்தாழ்வுன்னு வார்த்தையை எடுத்துட்டு இது வேறுபடுத்தி காட்டுகிறது. என்னை அழகாக காட்ட எனக்கு கடவுள் என்ன பண்ணுறது, என்ன வேறுபடுத்தினா ஒரு முட்டாள் இருக்கிறதுனால தான் நீ அறிவாளின்னு தெரியுது அப்படின்னு அவன் முட்டாள் முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோ, அவர் ரொம்ப சந்தோஷமாயிடுவார். எல்லா விதமான பணி செய்யறதுக்கும் ஆள் தேவைப்படுதான். இது பிறப்பால் அப்படின்னு சொல்லும்போது தான் இங்கே பிரச்சனை. சௌகரியத்துக்காக வேண்டி நான் பிள்ளைங்களாம் வசதியாக இருக்கணும், மற்றவங்களாம் அசிங்கமாக இருந்தால் பரவாயில்லன்ற மாதிரி சௌகரியத்துக்காக வேண்டி செஞ்சு வச்சுக்கிறாங்க. நாம தான் புரிஞ்சுக்கணும், நாம சௌகரியமாக வாழணும்னு நினைக்கணும். ஒத்துக்க மாட்டேன்றான் ஏழை, சந்தோஷமாக இருறானா ஒத்துக்க மாட்டேன்றான், சிரிடானா ஒத்துக்க மாட்டேன்றான், கொண்டாட்டமாக இருறானா ஒத்துக்க மாட்டேன்றான், ஸ்விம்மிங் பூலில் குளிடானா குளிக்க மாட்டேன்றான். உன்னால் முடியல. நல்ல வெயில் காய்து ஈற்று போட்டு குளிக்கிறான். அந்த மனநிலையில் அந்த என்ன இருக்கிறான் அப்படின்னு கேட்டால் அவன் அப்படியே ஆயிட்டான். அது வந்து என்ன ஆகும் இல்லை, நான் தாழ்த்தவன் தாழ்த்தப்பட்டவன் வர சொல்லி சொல்லி வர பழகிட்டான், சர்டிஃபிகேட் வர வாங்கி வச்சுக்கிறான். நான் தரம் தாழ்ந்தவன் சமூகத்தில், நான் நாலாவது ஆள், இல்லை நான் மட்டமானவர், எனக்கு ஒரு தலைவர் வருகிறாரு, நான் தலைவர் பின்னாடி தான் போவேன். இப்படியெல்லாம் மனிதன் அவன் சிந்திக்கிற விதமே எப்படி இருக்குதுன்னா, எனக்கு ஒரு தலைவர் வேணும், அவர் உயர்ந்தவர், அவர் பின்னாடி நான் இருப்பேன். சினிமா நடிகர்களுக்கு பால் அபிஷேகம் பண்ணி ஊற்றுறவன், என்னைக்கோ பிறந்து செத்து இத்து போன மனிதர்களை இன்னும் கூட உயிராகிறாருன்னு நினச்சின்னு வச்சுன்னுக்கிறவன், யாரோ ஒருத்தர் கடவுள் தெரிஞ்சு இன்னும் வருவாருன்னு நம்புறவன், இந்த மாதிரி மடையர்கள் நிறைய பேர் இருக்கிற காலத்தில் என்ன தான் இருக்கும், ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். நீங்கள் உஷாராக இருங்க. நீங்கள் ஏற்றத்தாழ்வுன்னு வார்த்தை எடுத்துப்பட்டு என்ன ஆயிடுங்க, வேறுபாடுன்னு சொல்லுங்கள். அவர் ஓனராக இருக்கிறாரு, நானும் பணியாளாக இருக்கிறேன், அவ்வளோதான். ரெண்டு பேரும் வாயில தான் சாப்பிட்டாகணும். வாழ்க்கை எல்லாருக்கும் ஒன்று தான், வாழ்க்கை எல்லாருக்கும் ஒன்று தான். எதுவும் ஒரு பெருசாக வித்தியாசமாலாம் இல்லை. ஒரு கம்பெனியில் ஒருத்தர் மேனேஜர் ஆகிறாரு, ஒருத்தர் வந்து கிளாஸ் போகிற ஒர்க்கராக இருக்கிறாரு. மேனேஜர் 100 பேர் இருக்க மாட்டான், ஒர்க்கர் தான் எடுத்து நிற்பாங்க. எதனால் ஒர்க்கர் வராரு? 100 ஒர்க்கர் இருந்தால் தான் அந்த மேனேஜருக்கு மதிப்பு. இல்லைன்னா வேலை ஆட்கள் பணியாட்கள் இல்லைனாக்கா அதை சூப்பர்வைசர் பண்ணுறவருக்கு மரியாதை இல்லை. வேறுபாடு தான். எல்லோரும் சூப்பர்வைசர் பண்ண முடியாததுனால அவர் என்ன பண்ணிடணும்ப்பா, எல்லோரும் கண்காணிக்க முடியாதுன்றதால இப்போ ஒரு கேமரா போட்டு விட்டோம், மேட்ரு முடிஞ்சிருச்சு. ஒரு கம்ப்யூட்டர் போட்டு விட்டோம், மேட்ரு முடிஞ்சிருச்சு. யார் வேணால் கண்காணிக்க முடியும்னு ரோபோலாம் போட்டு விட்டோம், மேட்ரு முடிஞ்சிருச்சு. மேனேஜர் வேலையை ரோபோ செய்யும், பணியாளர் வேலையை ரோபோ செய்ய முடியாது. அப்போ புரிஞ்சு வச்சிடணும் வேறுபாடு. நான் இந்த பூமிக்கு அவசியமானவன், கடவுளுக்கு நான் தேவைப்படுறேன், கடவுளுக்கு நான் தேவைப்படுறேன். அதனால் கடவுள் என்ன பண்ணிடுறாரு, படைச்சிருக்கிறாரு. நான் கொண்டாட்டமாகவும் மகிழ்ச்சியாகவும் தான் இருப்பேன். ஏன்னா எங்கேனாலும் கொண்டாட்டமாக இருக்கலாம். செருப்பு தைச்சா கொண்டாட்டமாக இருக்கக்கூடாது, ஒன்றும் சட்டம் இல்லை.
பழுது சாப்பிட்டா கொண்டாட்டமாக இருக்கக்கூடாதுன்னு ஒன்றும் சட்டம் இல்லை. அப்போ நாம் தான் உஷாராக இருக்கணும். நான் மகிழ்ச்சியாகவும் கொண்டாட்டமாகவும் ஆனந்தமாகவும் இன்பமாகவும் எப்போதும் இருப்பேன் அப்படின்னு புரிஞ்சிச்சானா ஏற்றத்தாழ்வுலேருந்து வேறுபட்டு மாற்றமாக இருக்கிறோம், வேறுபாடாக இருக்கிறோம்னு புரிஞ்சுக்கலாம். ஒருத்தருக்கு ஒருத்தர் வேறுபட்டு தான் இருக்கிறோம். உலகத்தில் அழகானவங்க அசிங்கானவங்க இல்லவே இல்லை. தோலில் கருப்பும் வெள்ளையுமா இருக்கும். வெள்ளை தான் அழகுன்னுலாம் கிடையாது, கருப்பு கூட என்ன தான் அழகு தான். அப்போ நம்ம பார்த்துக்கணும். பாட்டெலாம் கூட வச்சுருக்கோம், நிலவு மட்டும்தான் அழகு, சுடு வெயில் கூட என்ன தான் அழகு தான். பர்சனாலிட்டியை பார்க்க கற்றுக்கணும், தனித்துவத்தை பார்க்க கற்றுக்கணும். எல்லாரும் தனித்தனின்னு புரிஞ்சுக்கணும். அப்போ நம்ம எப்படி இருக்கலாம்? இன்பமாக இருக்கலாம். அதில் ஏற்பாடு சமுதாயம்லாம் யாருக்குன்னா அது மாதிரி ஏற்படுத்தி வராங்க. பல புத்தகங்களை நீங்கள் படிக்க படிக்க என்ன ஆகுன்னா அந்த வேறுபாடை வந்து ஏற்றத்தாழ்வாக மாற்றிடுவீங்க. படிச்சுவிட்டு நான் படிச்சுட்டுவேன், அவன் படிக்காதவன் சொல்கிறவன்லாங்கிறான். படித்ததுனால நான் யார்? படித்தவன். நீ யார்? படிக்காதவன். வேறுபாடு அது, ஏற்றத்தாழ்வு கிடையாது. அவனும் படிச்சிடலாம், அது ஒரு விஷயம் கிடையாது. நாளைக்கு அவனும் என்ன பண்ணலாம்? சிந்திக்கலாம். அவனும் பெரிய ஆளா ஆகலாம். பொருளாதார மாற்றம் யார் வேணாலும் கொண்டு வரலாம். யார் வேணாலும் வசதியாக இருக்கலாம். இந்த பூமி எல்லாருக்கும். காற்று நம்மை அடிமை என்று விலகவில்லையே, கடல் நீரும் அடிமை என்று சுடுவதில்லையே, காதல் பாசம் தாய்மை தன்னை ஒரே வானிலே. வேறு பூமி வேறு வேகத்தில் சுற்றுது. எல்லாருக்கும் எப்படி தான்? நம்ம எல்லாரும் ஒரே மாதிரி வண்டியில் தான் ஓடுனுக்கிறோம். சீட்டு தான் வேறு வேறு. எல்லோரும் ஒரே சீட்டில் உட்கார முடியாது. அது வேறுபாடு, அது ஏற்றத்தாழ்வு இல்லை. முன்னாடி உட்காந்துன்னு ஒரு சொல்கிறார், நான் முன்னாடி உட்காந்துங்கிறேன்ட்டு. அப்படியே வண்டி திரும்பிச்சானா பின்னாடி உட்காந்துங்கிறவர் ஆகிடுவார். புரிஞ்சிச்சானா எங்கே வேணா உட்காந்து சந்தோஷமாக இருக்கலாம். உங்கள் இடம் உங்கள் இடம் தான். ஏற்றத்தாழ்வை தாண்டி வாழுங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.